இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, டிவிகே தலைவர் விஜய் அவர்களுக்கு எதனால கெட்ட பேர், ஆஹ் யாருனால பாதிப்பு வருதுன்றதை பற்றி பேச போகிறோம். அது டிஎம்கேவாலேயோ இல்லை ஏடிஎம்கேவாலேயோ இல்லை என்டிகே பிஜேபி இந்த மாதிரியான கட்சிகள்லாம் நினச்சிங்கன்னா அது வந்துட்டு ரொம்பவே குறைவான இதுதான். ஆஹ் அவருக்கு பெரும்பாலான கெட்ட பேர் எதனால ஏற்படுதுன்னா, அதை நான் இப்போ உடனே சொல்ல முடியாது அது யாருன்னு. ஆனால் வந்துட்டு அதை உங்களால் ஏற்றுக்கக்கூடிய மனநிலைமை இருக்காது. ஆஹ் அதை வந்துட்டு நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு அந்த முடிவுக்கு வாங்க. அவருக்கு பெரும்பாலான கெட்ட பேர் அவர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற, அவர் அடுத்த வருஷம் எலெக்ஷனில் மெஜாரிட்டியாக ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒரு மக்களால் தான் நடக்குது. இதை கேட்கும்போது உங்களுக்கு ஆச்சரியமாகவும் ஒரு சந்தேகமாகவும் இல்லை குழப்பமாவோ இல்லை இவன் என்ன சொல்கிறான், என்ன லாஜிக்கே இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஆனால் இதை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கான எக்ஸ்பிளைன் வந்துட்டு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கான கிளாரிட்டி என்னால் கொடுக்க முடியும் நான் நம்புகிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு ஒரு இடத்துல மாநாடோ இல்லை கண்டன போராட்டமோ நடத்துகிறாங்கன்னா அந்த இடத்த வந்துட்டு எதை நம்பி விஜய் அவர்கள் நடத்துவாருன்னா, நம்ம கூட்டம் வந்துட்டு போட்டோம்னா அதை வந்துட்டு நிறைய மக்களுக்கு போய் ரீச் ஆகணும். அது எப்படின்னா நல்லபடியாக ரீச் ஆகணும். ப்ளஸ் வந்துட்டு நம்ம கட்சிக்குன்னு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கணும். ப்ளஸ் வந்துட்டு நம்ம எதிர்ப்பு காட்டுற விதம் வந்துட்டு மற்ற கட்சிகளுக்கு வந்துட்டு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நடத்துவாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அங்கே போகிறீங்க, இந்த மாநாடு இப்போ நடத்துறதெல்லாம் எல்லாமே வந்துட்டு விஜய் அவர்களோட மூலமாக தான் நடத்துவோம். இப்போ பெரும்பாலான பணம் வந்துட்டு அவர் தான் இந்த இதுக்கெல்லாம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் போயிட்டு அவர் நல்லா இருக்கும் அவர் ஆட்சி பிடிக்கணும்னு நினச்சிட்டு அங்கே இருக்கிற சேர்களே உடச்சிட்டு வந்துடுறீங்க. ப்ளஸ் வந்துட்டு அங்கே தண்ணி கொடுத்தாங்கனாலோ இல்லை வேற ஏதாவது உணவுப் பொருளோ ஏதோ ஒன்று கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் நீங்கள் அங்கங்கே அங்கங்கே தூக்கி போட்டு வந்துடுறீங்க. அது இல்லாமல் இப்போ ஓப்பன் ஸ்பேஸில் வந்துட்டு மாநாடோ இல்லை ஏதோ கண்டன போராட்டமோ நடத்தும் போது நீங்கள் அங்கே இருக்கிற கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியான லைட்டையோ இல்லை வந்துட்டு லைட்டு ப்ளஸ் வந்துட்டு பேரிகார்டு இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் சேதப்படுத்திட்டு வந்துடுறீங்க. இப்போது இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டு இவங்க மேலே ஒரு நெகட்டிவிட்டி வந்துடும். உடனே வந்துட்டு அடுத்த மாநாடுக்கோ இல்லை கண்டன போராட்டத்துக்கோ வந்துட்டு இவங்க பர்மிஷன் கேட்க போகும்போது இதையே ஒரு அப்ஜெக்ஷனாக கொடுத்து இல்லை இந்த மாதிரி எல்லாம் நடக்குது இதனால நாங்கள் பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கான வாய்ப்பு அதிகமாயிரும். நீங்கள் உங்கள் தலைவர் வந்துட்டு அரசியல் ரீதியாக வெளியே வர வைக்கவும் பார்க்குறீங்க. அதே நேரத்தில் இந்த மாதிரிலாம் செஞ்சு அவர் வெளியே வர விட முடியாத அளவுக்கு நீங்களே ஒரு பாதிப்பை ஏற்படுத்திடுறீங்க. இதெல்லாம் விட உச்சபட்சம் என்னன்னா மரத்து மேலெல்லாம் ஏறுறது, ப்ளஸ் வந்துட்டு உயரமான இடத்துல இருந்து இது பார்க்குறது. உயரமான இடத்துல இருந்து பார்க்கும்போது உங்க தலைவருக்கு நீங்க தெரிவிங்க, உங்களுக்கும் உங்க தலைவர் தெரிவார். ஆனா இது எந்த விதமான ஒரு நல்ல விதமா நல்ல வித விஷயமும் கிடையாது. இப்போ நீங்க அந்த மரத்து மேலேயோ இல்ல அந்த கம்பி மேலேயோ இருந்து கீழே விழுந்து கை கால் உடைஞ்சாலோ இல்ல உயிர் சேதங்கள் ஏற்பட்டாலோ அது வந்துட்டு உங்களுக்கும் பாதிப்பு, உங்க குடும்பத்துக்கும் பாதிப்பு. அது வந்துட்டு அதை வந்துட்டு மற்ற கட்சிக்காரர்கள் வந்துட்டு ஒரு முன்னுதாரணமாக காட்டுவாங்க, பாருங்க இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அப்புறம் வந்துட்டு என்ன பார்க்க போறோம்னா சோசியல் மீடியால வந்துட்டு ரொம்ப கான்ட்ரவர்சியாக ஒரு அளவுக்கு அதிகமான அளவுக்கு மோசமா டாக்ஸிக்கா போய்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, உங்க கட்சி சார்ந்த விஷயத்தையோ இல்ல விஜய் அவர்கள் செய்யக்கூடிய ஏதோ தவறுகளையோ இல்ல உங்க கட்சி நிர்வாகிகள் செய்யக்கூடிய தவறுகளையோ மக்கள் வந்துட்டு மக்களோ இல்ல மற்ற கட்சிக்காரர்களோ வந்துட்டு இது தப்பு அப்படின்றாங்களோ இல்ல வந்துட்டு இது பண்ணிருக்க கூடாது, இது இது அந்த விஷயமே கிடையாது அப்படின்றப்போ அவங்க சொல்றாங்கன்னா நீங்க வந்துட்டு அவங்க கிட்ட கருத்து ரீதியா மோதணும். அவங்க சொல்றாங்க அப்படின்றப்போ அந்த கருத்து தப்புன்ற மாதிரியான நிரூபிக்கக்கூடிய வாதங்களோ இல்ல வந்துட்டு அந்த கட்சி வந்துட்டு இதுக்கு முன்னாடி பண்ண ஏதோ இதுக்கு இதை நீங்க பண்ண வந்துட்டு நீங்க இந்த தப்பு பண்ணிருக்கீங்களே அப்படின்ற மாதிரியான சொன்னா ஓகே, அது ஒரு வேலிடான பாயிண்ட். ஆனா என்ன பண்றாங்கன்னா பெரும்பாலானவங்க வந்துட்டு அவங்க போடுற போஸ்ட்டு கீழே கமெண்ட்ல வந்துட்டு ரொம்பவுமே ஆபாசமா திட்டுறீங்க. இப்போ அதுவும் விஜய் அவர்களோட போட்டோ வச்சுட்டு திட்டுறீங்க. இப்போ அது அவர் எந்த விதத்துலயும் ஊக்குவிக்க போறதும் கிடையாது. ஆனா நீங்க வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு பெருமையான ஒரு அரசியல் மாதிரி பண்ணிடுறீங்க. இதை பண்றது வந்துட்டு ஏதோ ஒரு கெத்து மாதிரியும் இல்ல மத்தவங்க முன்னாடி ஏதோ ஒரு பெரிய சாதனை பண்ண மாதிரியும் வந்துட்டு நீங்க பெருமைப்பட்டுக்கிறதோ இல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றவங்கள நீங்க அளவுக்கு அதிகமா லைக்ஸ் போட்டோ ஒரு இது பண்ணாதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ ஒரு பொண்ணு, உங்களுக்கே எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும், ஒரு பொண்ணு வந்துட்டு இந்த கட்சியை விட்டு போயிட்டாங்கன்னா அவங்க ஏதோ இதுக்கு முன்னாடி dmk எதிர்த்தாங்க, ஓகே இப்போ வந்துட்டு இந்த கட்சி எதிர்க்கிறாங்க அப்படின்றப்போ கட்சி எதிர்க்கிறாங்கன்னா நீங்க கட்சி ரீதியாக தானே மோதி இருக்கணும். நீங்க அதை விட்டு தனி மனித தாக்குதலையோ இல்லை ஆபாசமாவோ இல்லை மற்ற எதுவுமே பண்றது வந்துட்டு மீம்ஸ் போடுறது, டெம்ப்ளேட் போடுறது, இந்த மாதிரி வந்துட்டு பண்றது வந்துட்டு எந்த விதமான இது ஒரு நல்ல முன்னுதாரணமா இருக்காது. நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க ஒரு போஸ்ட் போடுறாங்க, அது எதை பத்தி, உங்க கட்சியை பத்தி தப்பான விஷயங்களோ இல்லை வந்துட்டு உண்மையான சில விஷயங்களை மாற்ற வேண்டிய விஷயங்களோ ஏதோ ஒன்று சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு கமெண்ட் போடலாம். இல்லை வந்துட்டு இதுக்கு மாற்றுத்தனமா ஏதோ மாற்று அரசியல் பேசணும் அப்படின்ற மாதிரியான ஏதோ ஒரு முன்னிலையை கொண்டு வந்தா பரவாயில்ல. நீங்களே யோசிச்சு பாருங்க, அவங்க கேட்குற கேள்விக்கும் நீங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒரு தப்பான கமெண்ட்டுக்குமோ இல்லை வந்துட்டு போடக்கூடிய மீம்ஸுக்குமோ ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. அப்படி சம்மந்தம் இல்லைன்றப்போ அதை எதுக்கு போட்டுக்கிட்டு, அது மட்டும் இல்லாம நீங்க கூட பேச நீங்க பேசக்கூடிய அத்தனை வார்த்தைகளும் அந்த போஸ்ட் போட்டவங்களுக்கும் பேச தெரியும். ப்ளஸ் வந்துட்டு அதுல இருக்க தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு இந்த மாதிரியான கெட்ட வார்த்தைகள் பேசலைனாலும் அட்லீஸ்ட் யாராவது பேசியாவது அந்த இவங்களுக்கு தெரியப்பட்டிருக்கும். ஆனா நீங்க என்னமோ அதை வந்துட்டு இது பேசுறதுனால நம்ம வந்துட்டு ஒரு படி முன்னிலைன்ற இதுக்கு நீங்க போயிடுறீங்களா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அவங்க கண்ணியமான வார்த்தைகளை தான் பயன்படுத்துறாங்கன்றப்போ நீங்களும் அந்த மாதிரி கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்தினீங்கன்னா தான் உங்களுக்கான மரியாதையும் இருக்கும், உங்க கட்சிக்கான நல்ல பேரும் கிடைக்கும். அப்புறம் வந்துட்டு ஏதோ ஒரு மீட்டிங் நடக்குது, மாநாடோ இல்லை கருத்து கேட்போ இல்லை கண்டன போராட்டமோ ஏதோ நடக்குதுன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க என்ன பண்றீங்க, மீடியா வந்துட்டு மைக்கை தூக்கிட்டு வந்தா டைரக்டா போயிட்டு பேசிடுறீங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா மீடியா வந்துட்டு ஃபேஸ் பண்றது அவ்வளோ ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா நீங்க என்ன பண்ணிடுறீங்கன்னா, நீங்க பேச போறது தனி மனித விஷயம் கிடையாது, நீங்க ஒரு கட்சியை முன்னிறுத்தி பேச போறீங்க. அதாவது அவங்க மீடியாக்காரங்க வந்துட்டு உங்களை பேட்டி எடுக்க வரல, உங்க கட்சி சார்ந்த கேள்விகளை தான் கேட்க வந்திருக்காங்க. அதை பத்தி உங்களோட பார்வை என்ன, எதுக்காக இந்த போராட்டம், இதெல்லாம் தான் அவங்க கேட்க போறாங்க. நீங்க வந்துட்டு உங்க கட்சியோட கொள்கையோ இல்ல எதுக்காக இந்த போராட்டம், பிளஸ் வந்துட்டு அவங்க என்னென்னலாம் கேட்பாங்களோ, இந்த கட்சிக்கு என்னென்னலாம் தேவையோ அதை அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் தெரிஞ்சுட்டு கேட்டீங்கன்னா உங்களுக்கும் அது ஒரு கட்சியில வந்துட்டு ஒரு நல்ல பேரை கொடுக்கும். கட்சிக்கும் வந்துட்டு இது ஒரு முன்னுதாரணமா இருக்கும். இவங்க நல்லா இது பண்றாங்க, நம்மளோட கட்சியை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்ற மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு கட்சிக்கு கொஞ்சம் பேர் கிடைக்கும். அதுக்கப்புறம் இது வந்துட்டு இப்போ நீங்க பேசுறீங்க, நிறைய என்னென்னமோ பேசுறதுனால அது one lakh views two lakhs வியூஸ்லாம் போகுது. அது இன்ஸ்டால ட்ரெண்ட் ஆகுது, ஃபேஸ்புக் எல்லா பக்கமும் ட்ரெண்ட் ஆகுது, வைரல் ஆகுது, யூடியூப்ல நியூஸ்ல வருது. இதெல்லாம் வந்துட்டு எந்த விதத்துலையும் நல்ல பேர் கிடையாது. இது வந்துட்டு உங்களுக்கு நல்ல பேர் கிடையாது, உங்க கட்சிக்கும் நல்ல பேர் கிடையாது. அவங்க உங்களை ட்ரோல் செய்யற விதமாக தான் அதை வந்துட்டு இது பண்றாங்களே தவிர இது வந்துட்டு ஒரு நல்ல விதமான அரசியலே கிடையாது. நீங்களே பாருங்க, நீங்க பேசின வீடியோஸ்ல ஏதாவது கட்சி சார்ந்தோ இல்லை வந்துட்டு கொள்கை ரீதியாவோ இல்லை வந்துட்டு மற்ற கட்சிகள் இந்த தப்பு பண்ணிருக்காங்க, இதை பண்ணக்கூடாதுன்னு தான் நாங்கள் இதை பண்றோம் அப்படின்ற மாதிரியான எதுவுமே இல்லாம மற்ற கட்சி தலைவர்களை தாக்குதல்றதோ இல்லை மற்ற விஷயங்களை வந்துட்டு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயங்களை பேசும்போது அது வந்துட்டு கட்சிக்கு நல்ல பேர் கொடுக்காது, உங்களுக்கும் நல்ல பேர் கொடுக்காது. அதனால இனிமேட்டு முடிஞ்ச அளவுக்கான கண்ணியமான ஒரு ஒழுக்கமான அரசியலை தொடர நீங்க ஃபாலோ பண்ணீங்க நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க சொல்லலாம், இதெல்லாம் வந்துட்டு நாங்க மட்டும் பண்ணல, இதே தான் மற்ற கட்சிக்காரங்க பண்றாங்க, அதெல்லாம் இல்லாம இருக்கணுன்றதுக்கான தானே இப்போ நீங்க தனியா ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு சப்போர்ட் பண்றீங்க. அதெல்லாம் பண்ற மாதிரி இருந்தா அந்த அரசியல்வாதிகளுக்கே நீங்க சப்போர்ட் பண்ணிருக்கலாமே. நீங்க முடிஞ்ச வரைக்கும் இப்போ என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த வீடியோல வந்துட்டு உங்களுக்கு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு சரின்னு படலாம், இல்லை தப்புன்னு படலாம். ஆனா இதனால தான் பெரும்பாலான பாதிப்பு நடந்திருக்கு. இது வரைக்கும் கடந்த இரண்டு ஆண்டு காலமா வந்துட்டு அவருக்கு மற்ற கட்சிக்காரர்களால் நடந்த தாக்குதலை விட இந்த மாதிரியான ஆளுங்க பண்ற விஷயத்தினால தான் அவருக்கு அவருக்கு அதிகமான ட்ரோல்ஸ் வந்துகிட்டே இருக்கு. நீங்களே ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.